வெட்டி இதை கொட்டிட்டுனா.
சரிம்மா, செம்மையாக இருக்குடி, சூப்பராக இருக்குது, நல்லா பெருசாக இருக்குது.
இன்னும் பெருசாகும் பாரு.
ஐயோ, அறுத்துற முடியுது.
அறுக்காத அறுக்காத.
எவ்வளோ சூப்பராக வந்துருக்கு பாரு, அழகா. மேலே வரைக்கும் இருக்கு, உச்சி வரைக்கும். இந்த பொரியல் கூட பண்ணலாம்ல?
ஆ, பொரியல் பண்ணுறது அந்த உள்ள இருக்கிற காயை அறுத்துக்கோ, அந்த காயை அறுக்காத.
ஆமா, சூப்பரா இருக்குமா.
இதில் கை
உள்ளேயும் ஒரு உள்ளே இருக்காது. அது என்ன பப்பாளி?
அது ஆறு, அது நாட்டு பப்பளி, இது ஹைப்ரிட்டு
ஹைபிரிட்டா? சூப்பராக இருக்கா? மேலே வரைக்கும் எப்படி இதில் இருக்கும் வந்து எப்படி ஒரு என்னன்னா ஒரு 30 மேலே இருக்கும் இல்லைம்மா?
இருக்கும். வெத்தலை வள்ளி காயம் இருக்குது, அது அம்மா அறுக்க உனக்கு
தொட்டாலே விழுந்துடுற மாதிரி இருக்குது. ஏன்னா அறுத்துட போகிறாங்கம்மா.
அது முட்டு கொடுக்கணும். காலையில் ஒரு மரத்தை வெட்டாரு.
இதுதான் ரொம்ப பெருசு.
அது ஆனால் இருக்குது மொத்த வரேன்.
அப்படியே இந்த பப்பாளி பாரு.
அந்த பப்பியில் பழுத்து
நான் காலையிலே போட்டேன்.
அம்மா இது எடுத்தாந்து போட்டு அறுத்துக்க வேண்டியது என்ன?
சேரை போட்டா.
சேர் போட்டு அப்படியே புட்டுக்கியா, அப்படியே புட்டுக்கு மாதிரி. அப்பா கூப்பிட அறுத்து.
ஜெயஸ்ரீ, அதுக்கெல்லாம் கொஞ்சம் ஹைட்டா வளரணும் நீ.
அப்பா அப்பா இரு, அப்பா கூப்பிட்றேன், அப்பா கூப்பிட்றேன், இரு, அப்பா கூப்பிட்றேன். இந்த பாரு.
ஏ ஏ, கீழே விழுந்துற போற.
ஏய் இரு, அப்பா கூப்பிட்றேன். அப்போ பெரிய சேர் எடுத்தா அப்போ கூட எட்டாவது.
எப்படியோ சேர் போட்டு அந்த பப்பாளியை வந்து அறுத்துட்டேன். இந்த பப்பாளி சீவி சாப்பிட்டோன்னா சூப்பராக இருக்கும். எனக்கு சொல்லப்போனால் பப்பாளி பழம் வந்து பிடிக்காது. இந்த மாதிரி செங்காயாக இருக்கும்ல, அதை சீவி சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். சரி, அதை தான் வந்து கட் பண்ணி சீவி. இது வந்து நாட்டு பப்பாளி, வெளில இருந்துச்சு வந்து ஹைப்ரிட். எவ்வளோ பப்பாளி இருக்குன்னு பாருங்களேன். சின்ன வயசுல பார்த்தீங்கன்னா பப்பாளி எனக்கு பிடிக்காது. காரணம், எங்கள் வீட்டை சுற்றிலும் வரும் பப்பாளி மரமாக இருக்கும். தினமும் பப்பாளி பழம் எங்கே பார்த்தாலும் இருக்கும். அப்போல்லாம் வந்து ஃபேஸ்லலாம் வந்து சும்மா போட்டு மசாஜ் பண்ணுவாங்களா, அந்த மாதிரிலாம் பண்ணுவோம் ஸ்கூல் டேஸ்லலாம். ஆனால் சாப்பிட மட்டும் மாட்டேன். அது அப்படியே வந்து எடுத்துகிட்டு வந்து அழகாக வந்து சீவிட்டு இதை கட் பண்ணி சாப்பிட்டோன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். யாருக்கெல்லாம் வந்து பப்பாளி இந்த மாதிரி செங்காயாக இருக்கிறது வந்து சீவி சாப்பிட பிடிக்குன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய். எனக்கு வந்து எத்தனை பேருன்னு கேட்டிங்க என் கூட பிறந்தவங்க. எனக்கு வந்து ஒரு அண்ணா, ஒரு தங்கச்சி, அவ்வளோதான். பாய்.